வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னிடம் நான் முக்கியமாக பேசவே வந்துள்ளேன். உன்னில் ஏன் இவ்வளவு அவசரம்? உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை நினைத்தாலும் உடனே அதற்கு முழு பலன் கிடைத்துவிட வேண்டும் என்று அவசரப்படுகின்றாய். நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகின்றதே, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறதே என்ற மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வா தங்கமே. முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதுக்காகவே என்று நினை. நீ நிச்சயம் பூரண ஆசிர்வாதம் பெறுவாய். நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதை நம்பு. நீ மனமுடைந்து போகும் அளவிற்கு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை. என் மேல் நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? உனக்கான நல்வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்து செல்வேன் தங்கமே. நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்களிலிருந்து வெளிவரும் மருந்து. முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு இப்பொழுது நம்பிக்கை குறைந்துவிட்டது. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துதான் ஆக வேண்டும் தங்கமே. பதற்றப்படாதே, பயப்படாதே. உன்னோடு உன் அப்பா எப்பொழுதும் நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமைகளை மட்டும் செய். உனக்கான அந்த நாள் நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நற்பெயருடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நீ நிச்சயமாக வாழ்வாய். அதற்கு நானே பொறுப்பு. உன் அம்மாவாகவும் உன் அப்பாவாகவும் என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ என் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்ற என் உயிர் பிள்ளை. உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். என்னை பார்த்த உடனேயே ஆனந்தத்தில் நீ அழுவாய். உனது கண்ணீரை நான் சிந்தவிட மாட்டேன் தங்கமே. என்னிடம் நீ முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்காக தருவேன். அதை விட்டுவிட்டு என் மீது கோபம் கொள்ளாதே தங்கமே. என் அன்பு குழந்தையே, பிறர் உன்னை உதாசீனப்படுத்தியது, துரோகம், வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகின்றது. இனிமேல் எல்லாமே உனக்கு ஏற்றம்தான். உன் வாழ்வில் வெற்றிகள் வந்து குவிய போகின்றது. இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. உன்னுடைய வாழ்க்கையில் இல்லை என்ற சொல்லை இல்லதாக்கி, எல்லாம் உள்ளது என்ற சொல்லை உள்ளதாக்கி, மஞ்சளும் தந்து குங்குமமும் தந்து மணிமணியாக குழந்தை செல்வங்களையும் தந்து வாழ தேவையான செல்வங்கள் பதினாறையும் தந்து மகிழ்விக்கப் போகின்றேன் தங்கமே. உனக்காக நான் ஒன்றை மட்டும்தான் சொல்கின்றேன்.
ஒரு நிகழ்வின் அடிப்படையில் நீ முடியும் முடியாது என்று உனக்கு நீயே தீர்மானித்து வாழ்கின்றாய். ஆனால் ஒன்றை நீ நினைவில் கொண்டாயா? வாழ்வின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் தனக்கு ஒரு சூழல் நிகழ்கிறதென்றால் அதை தமக்கு செய்ய முடியக்கூடிய காரியமே. இந்த எண்ணத்தை உன் மனதில் பதித்துக்கொள் தங்கமே. உன்னால் முடியும். உனக்கு விதித்த செயலை போராட்டத்தின் விளைவாய் நீ நம்பிக்கையோடு எதிலும் செயல்பட்டால் இனி உனக்கு அனைத்துமே வெற்றிதான். நான் இருக்கிறேன், யாமிருக்க பயமே. உன்னிடம் சில முக்கியமான விஷயங்களை பேசவே உன் அப்பா நான் நீண்ட நேரமாக காத்திருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையே, நீ உன்னுடைய கஷ்டங்களையும் வலிகளையும் கூற எத்தனையோ கடவுள்களை வேண்டினாய். இருந்த போதிலும் இறுதியாக என்னிடம் வந்து விட்டாய். என்னிடம் வந்த உன்னை நான் எவ்வாறு வெறுங்கையோடு அனுப்பி வைப்பேன் தங்கமே? உனக்கான மகிழ்ச்சியை நான் உன்னிடம் ஒப்படைப்பதுதானே சரியாக இருக்கும். என் பிள்ளையான நீ இப்பொழுது என்னை முழுமையாக நம்பி என் நேரமும் என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கின்றாய். என் அப்பா முருகப்பெருமான் எனக்கு எப்படியாவது நல்லது செய்து விடுவார் என்று நினைக்கும் உன்னை நான் காப்பாற்றி விடுவேன் தங்கமே. எத்தனை துயரங்கள் வந்தாலும் தளர்ந்து போகாதே என் தங்கமே. நான் உன் மனதில் ஆழமாக இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. ஒவ்வொரு நாள் விடியும் பொழுதும் இந்த நாள் நமக்கான விடியலாக இருக்காதா என்று ஏங்கும் உன்னுடைய ஏக்கத்தை பார்த்து என் கண்களில் கண்ணீர் வழிகின்றது தங்கமே. நான் உனக்கு அளித்த வாக்கு அனைத்துமே உண்மையானவை. நீ என்னிடம் எதை கேட்கும் பொழுது உனக்கு நான் அளித்தேனோ அதை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். நீ இப்பொழுது கஷ்டப்பட இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். பலரை நம்பி நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஏமாந்து விட்டாய். மீண்டும் அவர்களை நம்பாதே தங்கமே. மாயை மிகவும் பலமானது, ஆனால் இறை நாமமோ அதைவிட சக்தி வாய்ந்தது. இறை நாமம் ஒன்றே உய்யும் வழி. மாயையை வெல்ல இறைவனிடம் விசுவாசம் தவிர்த்து வேறொரு சாதனை இல்லை. எப்பொழுதும் என் நாமத்தை உச்சரி தங்கமே. நிச்சயம் உன்னை ஒவ்வொரு கணமும் நான் காப்பேன். வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணங்களும் உனக்கான பொக்கிஷம் என்ன என்பது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. அது இன்பமும் துன்பமும் என இரு சாயல்கள் உள்ளது. என் பிள்ளையான நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைக்கின்றேன். உன்னை அசைத்து பார்க்கிறவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம்.
தன்னம்பிக்கையுடன் இரு, நல்லதே நடக்கும். உனது அத்தனை கோரிக்கைகளும் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. கனவுகள் அனைத்தும் மெய்ப்படப் போகின்றது. வசதி வாய்ப்புகள் பெருகப் போகின்றது. உன்னை நம்பி உன்னை தேடி சிலர் வரப்போகின்றார்கள். உன்னை கண்டு அனைவரும் ஆச்சரியமாக பார்க்கும் நேரமும் வரப்போகின்றது. அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். உன்னை உயர்ந்த இடத்திற்கு நான் அழைத்து செல்லப் போகின்றேன். உனது துயரங்கள், வியாதிகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், கடன் சுமைகள், அகந்தை, அகங்காரம், கர்வம் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நேரம் இதுதான். உனது அருகில் நான் இருக்கும் பொழுது நீ கலங்கக்கூடாது தங்கமே. நான் இருக்கும் இடத்தில் செல்வம் பெருகும். இல்லை என்ற நிலை எப்பொழுதும் ஏற்படாது. இப்பொழுதாவது நான் இருக்கின்றேன் என்பதை மனதில் நிறுத்தி நம்பிக்கையோடு இரு தங்கமே. உனது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்காகவே நான் உன்னை தேர்ந்தெடுத்து உனது கிரகத்தில் வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய செயல்களை நான் மாற்றி அமைக்கப் போகின்றேன் தங்கமே. என்று நீ என்னுடைய பாதத்தில் தஞ்சமடைந்தாயோ அன்று முதலே நான் உன்னை கண்காணித்துதான் வருகின்றேன். செடிகளின் வளர்ச்சி எப்படி வேர்களின் வளத்தை பொறுத்து இருக்கின்றதோ அதை போல உன்னுடைய வளர்ச்சியும் வேறான என்னிடத்தில் இருந்தே ஆரம்பிக்கப் போகின்றது. எப்பொழுதும் இனிமேல் நீ உயர்ந்த நிலையிலேயே இருக்கப் போகின்றாய். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன், யாமிருக்க பயமேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.